الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله آمنا بالله صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நாம் இந்த உலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடைசி சமுதாயம், உம்மத்தே ஆஹிரா, கடைசி கூட்டம். நமக்கு பின்பு ஒரு சமுதாயம் இல்லை, நமது நாயகத்திற்கு பின்பு ஒரு நபி என்பவர் கிடையாது. இந்த உம்மத்தை அல்லாஹ் எப்படி ஆக்கியிருக்கிறான் என்றால், நீதமும் நேர்மையும் நடுநிலையும் கொண்டு வாழும்படி அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். முந்தைய சமுதாய மக்கள், நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் யூதர்கள் அன்று நசாராக்கள். இவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சட்டத்திட்டங்களிலும் சில நியமங்களிலும் அல்லாஹ் ஒன்று சற்று கடுமையாக நடந்திருப்பான் அல்லது ரொம்பவும் தளர்வாக நடந்திருப்பான். ஆனால் இந்த உம்மத்திற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நடுநிலையான ஒரு வாழ்க்கையை, ஒரு சட்டத்தை, ஒரு நடைமுறைகளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறார், வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தம் வசத்தா, நாங்கள் உங்களை நடுநிலையான சமூகமாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படின்னா நாம் எப்படி வாழணும், எந்த நிலையிலும் நம்முடைய நடுநிலையை நாம் இழந்து விடக்கூடாது, நீதம் நேர்மையை இழந்து விடக்கூடாது. ஒருவரின் மீது நமக்கு கடுமையான பிரியம், அதாவது அதிகப்படியான பிரியம், அந்த பிரியமும் நம்முடைய அந்த கண்ணை மறைத்திடக்கூடாது. ஒருவேளை அவர் தவறுகள் செய்தால், அவர் குற்றங்கள் செய்தால், அந்த குற்றங்களுக்கான தண்டனை, அதற்கான பனிஷ்மெண்ட் அவருக்கு கொடுக்க நாம் விட்டுவிடக்கூடாது. அவர் மீது உண்டான அதிக பாசத்தினால். அதுபோல ஒருவரின் மீது நமக்கு கடுமையான கோபம் வருவதனால், வந்திருப்பதினால், அவர் செய்யாத குற்றத்திற்கு அவரை தண்டிப்பதோ அல்லது அவர் செய்த சிறிய குற்றத்தை பெரிய ஒரு குற்றமாக மாற்றி அதற்குரிய தண்டனை வழங்குவதோ ரெண்டுமே நமக்கு அனுமதிக்கப்படலை. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் வாழ்ந்தபோது அவர்களுக்கு எதிரிகள் ஜாஸ்தி.
மதீனாவுக்கு வந்தாங்க. மதீனாவிலேயும் கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் ஜாஸ்தி. அதாவது முனாஃபிக்குகள் என்று சொல்லலாம், நயவஞ்சகர்கள் அல்லது யூதர்கள் என்று சொல்லலாம். இவன் ரெண்டு பேருமே நாயகத்திற்கு ஒரு வகையான ஒரு மறைமுகமான ஆட்கள், துரோகிகள் என்று சொல்லலாம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்குண்டான பிரச்சனைகளை தீர்க்கிற போது நீதத்தை கைவிடவில்லை. ஒரு யகூதியும் ஒரு முஸ்லீமும் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். வாய் தகராறு கொஞ்சம் முற்றி போய் அந்த யகூதியினுடைய கன்னத்தில் அந்த இஸ்லாமியர் அறைந்து விடுகிறார். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யகூதிக்கு சாதகமாகத்தான் தீர்ப்பு வழங்கினார்கள். அவர்கள் அந்த இடத்திலே அந்த மனிதர்களுடைய, அந்த யூதர்களுடைய விரோதத்தை தன் முன் கொண்டு வரவில்லை. அப்படியானால் நாம் இங்கே சொல்ல வருவது என்ன தெரியுமா? ஒருவர் மீது உண்டான கடுமையான பிரியமும் சரி, கடுமையான கோபமும் சரி, நம்முடைய உள்ளத்தை அதை வழுக்க செய்திடக்கூடாது. துன்யாவில் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நமக்கு இந்த ரெண்டுக்கும் உதாரணம். பாருங்கள், அவர்களுடைய சகோதரர்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாமின் மீது ஏற்பட்ட கோபத்தினால், அவர்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாமின் மீது ஏற்பட்ட கோபத்தினால், ஒரு பொறாமையினால் அவர்களை கொண்டு போய் கிணற்றில் போட்டார்கள். சிறுபிராயத்திலேயே அவர்கள் அவர்களை கொண்டு கிணற்றில் போடுகிறார்கள். சின்ன குழந்தை, ஒரு 5-6 வயசு இருக்கும். அவர் அப்படியே ஏமாற்றி கூட்டு போய், இவன் மேல நம்முடைய தகப்பனார் அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறாரு, நம்மளெல்லாம் அம்போடு விட்டுறாரு. அவருடைய தகப்பனாரும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நபி, அவர்கள் ஒன்றும் மற்ற மகன்களை அவர்களுக்கு உண்டான உபகாரங்களில் குறை செய்யலை. யதார்த்தமாக கடைசியில் பிறந்த பிள்ளையின் மீது எல்லா பெற்றோருக்குமே பாசமும் பிரியமும் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது, நாம பாசத்தையும் பிரியத்தையும் ஸ்கேல் வைத்து அளந்து கொடுக்க முடியாது. காசு பணங்களை, ஆடைகளை வேண்டுமானால் 1 2 என்று கொடுக்கலாம். ஆனால் பிரியத்தை, இவர் மீது நான் எவ்வளவு பிரியம் செலுத்துகிறேனோ அதே சதவிகிதம் இந்த தம்பியின் மீதும் செலுத்துவேன் என்று நம்மால் சொல்ல முடியாது. யூசுப் அலைஹிஸ்ஸலாமின் மீது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிரியம் இருந்தது. அந்த பிரியம்தான் மற்ற சகோதரர்களுக்கு அவரின் மீது கோபத்தை உண்டாக்கியது. அந்த கோபத்தின் விளைவு அவரை கொண்டு போய் சிறுபிராயத்திலேயே கிணற்றிலே போட வைத்தது. அப்போ கடும் கோபம் என்பதும் ஆபத்தை விளைவிக்கும். நல்ல ஞாபகம். இதான் இன்னைக்கு உள்ள ரெண்டே வரி இதுதான் பயான்ல. கடும் கோபம் என்பதும் ஆபத்தை விளைவிக்கும், அதுவும் நல்லதல்ல. பல சமயங்களில் நமக்கு கோபம் கண்ணை மறைத்து விடும்.
ஒருவர் மீது நமக்கு உண்டான கோபம் கண்ணை மறைத்து விட்டு அவர் செய்த நன்மைகளை நாம் தீமைகளாகவே ஆக்கிடும். அது மனிதனுடைய இயல்பு நிலை. அதனால தான் அல்லாஹுடைய ரசூல் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுநிலையாக நிதானமாக இருங்கள், கடும் கோபமும் நமக்கு அழகல்ல, அதிகப்படியான பிரியமும் நமக்கு அழகல்ல. இங்க பாருங்களேன், இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறை பாருங்களேன். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாமின் மீது அவருடைய சகோதரர்களுக்கு ஏற்பட்ட கோபம் அவரை கொண்டு போய் கிணத்துல தள்ளிடுச்சு, கிணத்துல தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா அவங்களை அங்கிருந்து காப்பாற்றி அடிமையாக விற்பனை செய்ய வைத்து அங்கிருந்து மிஸ்ருக்கு கொண்டு போக வைத்து மிஸ்ரிலே காலங்கள் சுழன்று கால சக்கரங்கள் அப்படியே சுழன்று அவர்கள் மிஸ்ரினுடைய நிதி மந்திரியாக ஆகிறார்கள், நிதி அமைச்சராக அங்கே ஆகிறார்கள். அந்த நிதி அமைச்சராக ஆகும் முன்பு அங்கே இருந்த காலத்தில், தன்னை வாங்கி சென்ற அந்த எஜமானனின் வீட்டில் இருந்த காலத்தில் அவர்களுடைய துணைவியார் யூசுப் நபியின் மீது அளவு கடந்த பாசம் வைத்தார்கள். இரண்டாவது லைன், முதல் லைனு கடும் கோபம் என்பதும் ஆபத்தை விளைவிக்கும். இரண்டாவது லைன் என்ன? அதிகப்படியான பாசம் என்பதும் ஆபத்தை விளைவிக்கும். என்ன ஆச்சரியமா இருக்குது. அந்த அதிகப்படியான பாசம் என்பதை அல்லாஹுவின் மீது ரசூலின் மீது வைத்தால் அது நமக்கு ராகத்தை தரும். ஆனால் மனிதர்கள் மீது, சக மனிதர்கள் மீது, நாம் பெற்ற பிள்ளையோ, நம்முடைய நண்பர்களோ, நம்முடைய மனைவியோ, நம்முடைய சொசைட்டியில் உள்ள நபர்களோ ஒருவரின் மீது அதிகப்படியான பிரியம் வைத்து விட்டால் அதுவும் ஆபத்தை தரலாம். அதற்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு தான் உதாரணம். அந்த வீட்டில் இருக்கிறார்கள் மிஸ்ரிலே. அந்த வீட்டில் உண்டான எஜமானரின் துணைவியார் இவருடைய அழகை கண்டு அவரோடு அவர் மீது பிரியம் கொண்டு கடுமையான ஒரு பிரியத்திலே அவரை அடைய முற்படுகிறார்கள். இவரோ தன்னை அதிலிருந்து காப்பாற்றுகிறார். ஒரு கட்டத்தில் இந்த குற்றத்திலிருந்து அவரை பிழைக்க வைக்க ஜெயிலில் அடைப்பது சிறந்தது என அந்த எஜமானர் நினைத்தார். ஜெயிலில் அடைக்கப்பட்டார்கள் செய்யாத குற்றத்திற்கு. எந்த தப்பும் செய்யல, அவங்க விரண்டோடிட்டாங்க. என்னை விட்டுடுன்னு சொல்லிட்டு அவங்க விரண்டோடிட்டாங்க. அந்த அம்மா தன்னுடைய கணவரிடத்துல இவரை மாட்டி விட்டுச்சு. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான், யூசுப் நபிகிட்ட கேட்கப்பட்டுச்சான் இந்த மாதிரி நீங்க. அப்ப அவங்க சொன்னாங்களாம், கால ரப்பி அஸ்ஸிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலை, என்னை எந்த குற்றத்தின்பால் அழைக்கிறார்களோ அந்த குற்றத்தில் நான் ஈடுபடுவதை விட ஜெயிலில் இருப்பது, சிறைச்சாலையில் கஷ்டங்களை அனுபவிப்பது எனக்கு மிகப்பெரிய என்று சொன்னார்கள். ஒரு 7-8 வருஷம் உள்ள கிடந்தார். அப்போ கடுமையான பாசம், ஒரு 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 பெண்மணியின் கடும் பிரியம் என்பதும் ஆபத்தை விளைவித்து ஒரு செய்யாத குற்றத்திற்கு ஒரு சாலிகான மனிதரை கொண்டு போய் சிறையில் அடைத்தது. எழுதுகிறார்கள் பெருமக்கள், இந்த நிகழ்வு நமக்கு தரக்கூடிய பாடம், துனியாவில நாம யாரின் மீதும் கடும் கோபம் கொள்ளக்கூடாது. அல்லாஹ் சொல்லுவான், வலா யஜ்ரி மன்னக்கும் ஆம் கௌமின் அலா அல்லா தஅதிலு. ஒரு சமூகத்தின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய விரோதம் உங்களை நீதம் செய்யாமல் இருப்பதின் மீது தூண்டிவிட வேண்டும். அதாவது உங்களை நீதத்தை விட்டும் நழுவு வைத்து விட வேண்டாம். நீதமான சமுதாயம் நாம், நடுநிலையான சமுதாயம் நாம். நம்மை சுற்றி வாழுகிற நபர்கள் எல்லோரும் நமக்கு நண்பர்களாக இருக்க மாட்டார்கள், எல்லோரும் நமக்கு விரோதிகளாக இருக்க மாட்டார்கள். நண்பர்களாக இருந்தாலும் அவர்களோடு நம்முடைய பழக்கம் நடுத்தரமாக இருப்பது. ஒருவேளை விரோதிகளாக இருந்தாலும் அந்த விரோதிகளோடு நாம கையாளுகிற அந்த டிஸ்டன்ஸ், அந்த இடைவெளி ரொம்ப இருந்துவிடக்கூடாது. அல்லாஹ் நாடி நாளை அவர் நமக்கு நண்பராகலாம், அல்லாஹ் நாடி நாளை இவர் நமக்கு விரோதியாகலாம். இரண்டிலேயுமே நடுத்தரம். என்ன காரணம்னா, ஒரு நண்பரின் மீது நாம் வைக்கக்கூடிய அதிகப்படியான பாசம் நம்முடைய கண்ணை மறைச்சு. பெருமானார் சொல்லுவாங்க, ஹுப்புக ஷைஇ யுஅமி வ யுஸிம், ஹுப்புக ஷைஅ ஹுப்புக ஷை. ஒரு வஸ்துவை நீ பிரியப்படுவது உன்னை குருடனாக ஆக்கிவிடும், செவிடனாகவும் ஆக்கிவிடும். அவரை பற்றி உண்டான குறைகள் வந்தால் காது கொடுத்தே கேட்க மாட்டான், அவன் அப்படி செஞ்சிருக்க மாட்டான். எப்பா உன் நண்பன்கிறதுக்காக வேண்டி, உனக்கு பிரியமானவன்கிறதுக்காக வேண்டி அவன் செஞ்ச தப்பை கூட நீ காது கொடுத்து கேட்க மாட்டியா? இல்லை இல்லை, அவன் அப்படி செஞ்சிருக்க மாட்டான். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்லியமா சொல்றாங்க, ஒரு மனிதர் ஒன்றின் மீது வைத்திருக்கக்கூடிய பிரியம் என்பது அவருடைய கண்ணையும் மறைத்துவிடும், காதையும் செவிடாக்கி. அப்படியானால் இந்த இடத்தில் நாம புரிய வேண்டியது, நம்முடைய எந்த நிலையிலும் நாம ஒரு நடுத்தரத்தை விட்டும் நிதானத்தை விட்டும் இறங்கி விடாமல் இருக்க வேண்டும். அப்துல்லா இப்னு முஹம்மதன் அல் வர்ராக் என்கிற ஒரு முஹத்திஸ் அவர்கள் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாவுடைய அந்த தர்ஸுக்கு பாட ஹாலுக்கு வருகிறார். அவங்கள்ட்ட பாடம் கற்க வர்றாங்க. அப்ப இவங்க கேட்குறாங்க, இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி கேட்குறாங்க, மின் ஐனா அக்பல்தும், எங்கேருந்து நீங்க வர்றீங்க? நாங்கள் அபூ குரைப் என்கிற ஒரு முஹத்திஸனுடைய பாட ஹாலிலிருந்து, அவருடைய அந்த கிளாஸ் ரூமிலிருந்து அதை விட்டுட்டு உங்களிடத்துல வந்திருக்கிறோம். அப்போ இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்களாம், இன்னஹு ஷைகுன் சாலிஹுன் ஃபக்துபு அன்ஹு, அவர் நல்ல மனிதர் இல்லை, நீங்க அவற்றையே ஹதீஸை எழுதி கொள்ளுங்க. அவர் நல்ல மனிதர், நீங்கள் அவற்றையே ஹதீஸை எழுதி கொள்ளுங்க. இல்லை இமாம் அவர்களே, அவர் நல்ல மனிதர் தான், ஆனால் உங்களை பற்றி அவர் அடிக்கடி குறைபடுத்தி பேசுகிறார். அஹ்மது இப்னு ஹம்பல் அப்படி இப்படி என்று உங்களை பற்றி குறைபடுத்தி பேசுகிறார், அதனால எங்களுக்கு அங்கு இருக்க விருப்பம் இல்லை. இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நீங்கள் அவரிடத்திலே இருங்கள். அவர் என் மூலமாக ஒரு சிறிய ஒரு பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்டார்.
அதனால என் மீது அவருக்கு இருக்கக்கூடிய கோபம் அப்படி சொல்ல வைத்திருக்கலாம். மற்றபடி அவர் நல்ல சாலிகான மனிதர், நல்ல கல்வி ஞானம் உள்ளவர், நீங்கள் அவரிடத்திலே இருந்து ஹதீஸ் எழுதுங்கள் என்று அனுப்பி வைத்தார்கள். என்ன விளங்குது நமக்கு? யாரின் மீதும் நமக்கு கோபம் அதிகமானாலும் அவற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய கல்வி ஞானங்களை நாம் எடுக்காமல் விட்டுவிடக்கூடாது. ஒருவர் மீது உண்டான பிரியம் நமக்கு அதிகமாகுவதனால் அவருடைய குற்றங்கள் எல்லாம் நாம் மறைத்து அவருடைய அழிவுக்கு நாம் காரணமாகிவிடக்கூடாது. நம்முடைய கல்வை நம்முடைய கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்மை நடுத்தரமான, நடுநிலையான, நிதானம் நிறைந்த ஒரு சமுதாயமாக, ஒரு சாலிகான மனிதர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.